வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர்லேருந்து 18 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய அய்யாசாமி மலை கோயிலுக்கு தாங்க போக போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ஏன்னா அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த அய்யாசாமி மலை கோயில் எங்கே இருக்குன்னா, தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தீத்திபாளையம் என்னும் ஊர்லேருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த அய்யாசாமி மலை கோயில் வந்து இருக்குது. இந்த அய்யாசாமி மலை கோயிலுக்கு இன்னொரு பெயர் தான் வந்து கருமலைன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரம்மபுரி மலைன்னு வந்து சொல்கிறாங்க. இந்த அய்யாசாமி மலை கோயில் எப்போ திறந்திருப்பாங்கன்னா, வாரத்தில் திங்கட்கிழமை மட்டும்தாங்க இந்த கோயில் திறந்திருக்கும். மற்ற எந்த நாள்லையுமே வந்து இந்த கோயில் வந்து திறந்திருக்காது. ஏன்னா இந்த அய்யாசாமி மலை கோயில் ஒரு அடர்ந்த வனப்பகுதிக்கு இடைப்பட்ட பகுதியில் இருப்பதனால மிருகங்கள் நடமாட்டம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால இந்த அய்யாசாமி மலை கோயிலுக்கு திங்கட்கிழமை தவிர மற்ற எந்த நாட்களுமே வந்து அளவு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இங்கே நம்ம எந்த விதமான பிளாஸ்டிக் மற்றும் வாட்டர் பாட்டிலையும் வந்து தூக்கி போட முடியாது. இந்த மலை ஃபுல்லாகவே வந்து ஒத்தடி பாடையாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு ஆள் நடக்கிறதுக்கு தான் வந்து ஒரு ரூட்டே வந்து இருக்கும். நீங்கள் இந்த அய்யாசாமி மலை கோயிலை ரீச் ஆனதுமே உங்களுக்கு வலதுபுறத்தில் இடும்பன் சன்னதி இருக்கும். அந்த இடும்பன் சன்னதிக்கு பெண்கள் போக முடியாது, ஆண்கள் மட்டும்தாங்க போக முடியும். அதுக்கப்புறமா நீங்கள் மேலே வரும்போது ஐயாசாமியை நம்ம வந்து வணங்கிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா, இடதுபுறமாக ஒரு வழி இருக்கும். அந்த வழி வழியாக நம்ம என்ன பண்ணோம்னா இந்த மலைக்கோயிலுக்கு மேலே நம்ம ஏறலாம். இந்த பாதைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து படிக்கட்டுகள் இருக்காது. ஃபுல்லாகவே கரடு மற்றும் முரடான பாறைகள் தான் அதிகமாக இருக்கும். அதனால நம்ம கேர்ஃபுல்லாக தான் நடந்து போக முடியும். நம்ம செருப்பு போட்டுட்டு மேலே போக முடியாது. செருப்பை நம்ம கீழே வந்து விட்டுட்டு தான் நம்ம என்ன பண்ண முடியும்னா இந்த கோயிலுக்கு மேலே நம்ம போக முடியும். இந்த மலைக்கோயிலில் என்ன பிரபலம்னா, இந்த அய்யாசாமி மலைக்கோயிலை குறி சொல்லுவாங்க. அந்த குறி சொல்றது அப்படியே நடக்கும். அதாவது இப்போ உங்களுக்கு ஏதாவது குடும்பத்தில் பிரச்சனை எதாக இருந்தாலும், இல்லை எந்த ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும், நீங்கள் இந்த அய்யாசாமி மலைக்கோயிலுக்கு வந்து வணங்கிட்டு குறி கேட்டுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த அய்யாசாமி மலைக்கோயிலை குறி சொல்லும்போது நம்ம தும்பக்கூடாது, இருமக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் குறி சொல்கிறவங்கள நம்ம சாமின்னு தான் கூப்பிடணும். மற்ற எப்படியும் வந்து நம்ம கூப்பிட முடியாது. மொபைல் மற்றும் வீடியோ எடுக்க மேலே பர்மிஷன் கிடையாது. நீங்கள் மேலே போனதுமே மொபைலை சைலண்டில் போட்டுடணும். ஏன்னா அவங்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் நம்ம வந்து கொடுக்கக்கூடாது.
மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு நீங்கள் மறக்காம வந்து பாருங்க. அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா வந்து இது ஃபுல்லாகவே வந்து ஒரு டிஃபிகல்ட்டு, ஒரு ட்ரெக்கிங்கான பிளேஸ். உங்களுக்கு ட்ரெக்கிங் போக பிடிக்கும்னா மறக்காம இந்த கோயிலுக்கு வந்து பாருங்க. இந்த பாறைகளில் எதுக்காக வந்து சுண்ணாம்பு பூசியிருக்காங்கன்னா, நம்ம வழி தெரியாமல் போயிடுறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா சுண்ணாம்பு வந்து பூசியிருப்பாங்க. அப்படி சுண்ணாம்பு பூசியிருக்கும் போது நம்மளுக்கு வழி நல்லாவே தெரியும். இந்த கோயிலுக்கு பக்கத்துல 2 கிலோமீட்டர் தொலைவில் பெருமாள் கோயில் இருக்கு. அந்த பெருமாள் கோயில் சனிக்கிழமை மட்டும்தாங்க ஓப்பன்ல இருக்கும். மற்ற எந்த நாட்களையும் போக முடியாது. இந்த அய்யாசாமி மலை கோயில் திங்கட்கிழமை எப்போ ஓப்பன் பண்ணியிருப்பாங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து மதியம் 12 மணி வரைக்கும் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறமா ஈவினிங் 4 மணிலேருந்து 8 மணி வரைக்குமே இந்த கோயில் வந்து ஓப்பனில் இருக்கும். மறக்காமல் திங்கட்கிழமை மட்டும் போயிடுங்க. மற்ற எந்த நாள்லையுமே வந்து நீங்கள் கீழே வந்து கும்பிட முடியுமே தவிர மலைக்கு மேலே ஏற பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அய்யாசாமி மலையிலேருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு அகில் குன்றுன்னு இருக்கு. ஸோ மறக்காமல் நீங்கள் அந்த அகில் குன்றுக்கும் போயிட்டு வாங்க. நீங்கள் கீழே இருந்து மேலே போகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வாட்டர் பாட்டில் தண்ணி கொண்டு போயிடுங்க. ஏன்னா மேலே போகிறதுக்கு உங்களுக்கு எந்தவித தண்ணியுமே வந்து எந்தவித ஃபெசிலிட்டிஸுமே இருக்காது. இந்த பாறைகள்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நடந்து போகவே வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். இங்கே கீழே இருந்து 2 கிலோமீட்டர் நீங்கள் என்ன பண்ணணும்னா மேலே வந்து போகணும். நீங்கள் மேலே போனால் மட்டும்தான் அந்த அய்யாசாமி மலைக்கு போக முடியும். இந்த அய்யாசாமி மலை கோயில் இப்போதாங்க ஆகஸ்ட் மாதம் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா மகா வந்து கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த அய்யாசாமி மலை கோயிலில் இடும்பன் சன்னதி இருக்குது, விநாயகர் சன்னதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிவன் சன்னதியுமே வந்து இந்த அய்யாசாமி மலை கோயிலில் வந்து இருக்குது. மோஸ்ட்லி எதுக்காக இந்த கோயிலுக்கு போவாங்கன்னா குறி கேட்கறதுக்காக தான் போவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் 12 மணிக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து சிறப்பு பூஜை வந்து அய்யாசாமி மலை கோயிலில் திங்கட்கிழமை வந்து நடைபெறும். அதுக்கப்புறமா 12 மணிலேருந்து 1 மணி நேரம் நம்ம என்ன பண்ணிடுவாங்கன்னா கோயிலை வந்து பூட்டிடுவாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா மறுபடியும் வந்து குறி சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இந்த கோயிலும் தமிழ்நாடு கட்டுப்பாட்டில், அதாவது தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் தாங்க இந்த கோயில் வந்து பராமரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு பக்கமும் பாருங்க, சும்மா வேற லெவல்ல இருக்கும். ஏன்னா ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக வந்து பசுமையாக தான் இருக்கும். ஸோ ஒரு பியூட்டிஃபுல் பிளேஸ். கோயம்புத்தூர்ல இந்த கோயில் இருக்கிறது அந்த அளவுக்கு யாருக்குமே தெரியவே தெரியாது. இது ஒரு ஹிடன் பிளேஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த அய்யாசாமி மலை கோயில் வந்து யாருக்குமே தெரியாது. ஏன்னா உள்ள வந்து ஒரு இன்டீரியராக வந்து ஒரு ஃபாரஸ்ட்டுக்கு இடைப்பட்ட பகுதியில தான் இந்த அய்யாசாமி மலை கோயில் வந்து இருக்கும்.
உங்களுக்கு எந்தவித பிரச்சனை இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் குறி கேட்டீங்கன்னா அது கண்டிப்பாக நல்லதாக தான் நடைபெறும். அதனால இந்த ஊர் பொதுமக்கள் மற்றும் வெளியூர்ல இருந்தெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்து ஐயாசாமி மலை கோயிலுக்கு வந்து குறியை வந்து கேட்டுட்டு போவாங்க. இன்னைக்கு நான் மட்டும் போல, என் கூட 2 ஃப்ரெண்ட்ஸும் தான் வந்திருக்காங்க. நீங்கள் ஒரு ஹில் ஸ்டேஷன் போகும்போது தனியாக போகாதீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சேஃப் இருக்காது. அட்லீஸ்ட் வந்து ஒரு 3 பேர் 4 பேர் போது நீங்கள் போனால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து சேஃபாக இருக்கும். ஏன்னா நம்ம ஹில் ஸ்டேஷனில் மிருகங்கள் நடமாட்டம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால நமக்கு அட்லீஸ்ட் மினிமம் வந்து ஒரு 3 பேர் 4 பேர் போகிறதா வந்து சேஃபாக இருக்கும். தனியாக எங்கேயுமே போகாதீங்க. இந்த கோயிலுக்கு சிறியவர்கள்லேருந்து பெரியவர்கள் வரைக்குமே வந்து மேலே ஏறுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல பயன் தரும். வெயில் நேரத்தில் போயிடாதீங்க. வெயில் நேரத்தில் போனீங்கன்னா உங்களால் மலை மேலே ஏற முடியாது. ஏன்னா இந்த மலைக்கோயிலில் ஃபஸ்ட்டு வந்து ஃபுல்லாக பாறைகளாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து படிக்கட்டுகள் ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், இதுல இருந்து உங்களுக்கு மலைக்கு மேலே போகிற வரைக்குமே ஃபுல்லாகவே வந்து படிக்கட்டுகள் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த படிக்கட்டுகள் ஒவ்வொன்றுமே வந்து நீளமாக இருக்கும், நீண்ட இடைவெளி விட்டு இருக்கும், ரொம்ப உயரமாக இருக்கும். அதனால நம்ம கேர்ஃபுல்லாக தான் நம்ம வந்து மேலே ஏறி போகணும். இப்போ நம்ம மேலே ஏறி போனதுமே இந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு சன்னதி இருக்கும். அந்த சன்னதியை நம்ம பார்க்கலாம் வாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஐயாசாமி மலை கோயிலுக்கு நம்ம மேலே ஏறும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் ஏறணும். ஏன்னா கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலுமே நம்ம வந்து கீழே விழுந்துருவோம். ஏன்னா இந்த படிக்கட்டுகள் எல்லாமே ரொம்ப வழவழன்னு இருக்கும். உங்களுக்கு ட்ரெக்கிங் பிடிக்கும், இல்லை அட்வென்ச்சர்ஸ் ட்ரிப் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா மறக்காமல் இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்து வரலாம். இந்த படிக்கட்டுகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப செங்குத்தாக தான் இருக்கும். ஸோ மேலே ஏறுறதுக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும் இந்த ஐயசாமி மலை கோயிலுக்கு நம்ம மேலே போகிறதுக்கு.
ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். இதுதான் அந்த கோயில், சின்ன கோயில். அது மட்டும் இல்லாமல் இந்த மலைக்கு நீங்கள் மேலே போகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வலதுபுறத்தில் ஒரு பெருமாளுடைய சன்னதி இருக்கும். பெருமாள் சன்னதி மற்றும் பெருமாளுடைய சக்கரம் வந்து இங்கே இருக்கும். பாருங்க, ஒவ்வொரு படிக்கட்டுக்குமே வந்து எவ்வளவு உயரமாக இருக்கு, எவ்வளவு நீளமாக இருக்குன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலுமே நம்ம என்ன பண்ணிடுவோம்னா கீழே விழுந்துருவோம். வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த அய்யாசாமி மலை கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. இந்த வியூ பாயிண்ட் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு மேலே போக போக உங்களுக்கு வந்து ஃபாக் வந்து ரொம்ப அதிகமாக வரும். பாருங்க உங்களுக்கு ஃபாக்லாம் எப்படி தெரியுதுன்னு. உங்களுக்கு மேலே போக போக டெஃபினட்டாக வந்து ஃபாக் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே நீங்கள் மேலே ஏறணும்னா உங்களுக்கு வந்து இருதய ப்ராப்ளம் இருக்கக்கூடாது, மூச்சு திணறல் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தீங்கன்னா இந்த மலைக்கோயிலுக்கு வரதை நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த படிக்கட்டுகள் வந்து மற்ற கோயிலை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப உயரத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு மூச்சு விடல வந்து அதிகமாக வந்து பிரச்சனை ஏற்படும். ஸோ இருதய துடிப்பு வந்து அதிகமாகும். அதனால் வந்து ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு நம்ம அதிகமாக சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு வர்றதை, ஐ மீன் வந்து இந்த படிக்கட்டுகள் ஏறுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த படிக்கட்டுகள் பாருங்க, ஒரு பக்கமே வந்து மெல்லிதா இருக்கும், ஒரு பக்கம் வந்து ரொம்ப சாஞ்சு இருக்கும். ஸோ இதெல்லாம் ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக தான் நம்ம ஏறணும். கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலுமே நம்ம கீழே விழுந்துருவோம். நமக்கு ஒரு கிரிப்பும் நம்ம என்ன பிடிச்சி ஏறுறதுக்கு கூட ஒண்ணுமே இருக்காது. இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த கோயிலுக்கு வந்து எதுக்காக வராங்க அப்படின்னா வந்து இங்க குறி சொல்றதாங்க அவ்வளோ ஒரு முக்கியம். இந்த குறி சொல்றது கண்டிப்பாக அப்படியே 100க்கு 100 வந்து நடக்கும். அதனாலதான் இந்த கோயிலுக்கு வந்து எல்லாருமே வந்து விசிட் பண்ணி குறி கேட்டுட்டு போறாங்க. ஆல்மோஸ்ட் நம்ம கோயிலுக்கு பக்கமா வந்துட்டோம். மறக்காம நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம இந்த படிக்கட்டுல நம்ம மேலே போகும்போது நமக்கு சில தெய்வங்களுடைய வழிபாடுகள் மற்றும் காலடி தலங்கள்லாம் எல்லாமே இருக்கும். பாருங்க, இங்கே ஒரு தெய்வத்துடைய காலடி தலம் இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல வந்து இந்த தெய்வத்துக்கு வந்து பாலாபிஷேகம் எல்லாமே பண்ணுவாங்க. அதற்கு உதாரணமாக இங்க ஒரு படிக்கட்டுல ஒரு குழி மாதிரி ஒண்ணு இருக்கும். அதுல வந்து பாலை வந்து என்ன பண்ணுவாங்க, நிரப்பி வந்து வழிபடுவாங்க.
எப்படி இருக்குன்னு பாருங்க. சும்மா வேற லெவல்ல வந்து இந்த அய்யாசாமி மலை கோயில் இருக்கும். அதாவது வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு கண்டிப்பாக 100க்கு 100 நல்லதுதான் நடக்கும். இங்க பாருங்க, இங்கதான் பெருமாளுடைய சன்னதி. அது மட்டும் இல்லாம பெருமாளின் சக்கரங்கள், சங்கு எல்லாமே வந்து இந்த இடத்துல இருக்கும். இங்க இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த பெருமாளுக்கு நம்மளே வந்து அபிஷேகம் பண்ணிக்கலாம். அதாவது நீங்க வரும்போது நீங்க வந்து எண்ணெய் அபிஷேகம் இருந்தா நீங்க இங்கேயே நீங்க வந்து உங்க கையாலேயே நீங்க வந்து பண்ணிக்கலாம். மற்ற கோயில அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆல்மோஸ்ட் நம்ம அய்யாசாமி மலைக்கு வந்தாச்சுங்க. உங்களுக்கு இந்த கார்னர் தெரியுதா? அந்த கார்னர்லேருந்து நம்ம ரைட்டு போனோம்னா நம்ம அய்யாசாமி மலைக்கு போயிடலாம், கோயிலுக்கு போயிடலாம். ஆனால் மேலே வீடியோ எடுக்க முடியாது. நான் கேட்டு பார்த்தேன், பட் ஆனால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ அதெல்லாம் வந்து மன்னிச்சிடுங்க. இந்த அய்யாசாமி மலைக்கு மேலே நம்மளால போக முடியாது. ஏன்னா இதுதான் இந்த மலையோட எண்டு. ஒரு வழியாக நம்ம இந்த அய்யாசாமி மலை கோயிலுக்கு வந்தாச்சு. இதுதான் இந்த அய்யாசாமி மலை கோயிலுடைய உச்சியிலிருந்து வியூ பாயிண்ட்டு. ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணிக்கோங்க அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் இந்த அய்யாசாமி மலை கோயில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.